அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிசெட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க பாக்கு ஏலம் நடக்குங்க. இந்த பாக்கு மண்டி எங்கே இருக்குனாங்க, நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க சத்திபுரம் ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. அதாவது கச்சேரி மேட்டுக்கும் கள்ளிப்பட்டி பிரிவுக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து செயல்பட்டு இருக்குதுங்க. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு விவசாயிகளுங்க பாக்க கொண்டு வந்திருந்தாங்க. ஒன்பது வியாபாரிகள் வந்து ஏலத்தில் கலந்துட்டு பாக்க கொள்முதல் பண்ணாங்க. இதில் பச்சை பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. பாக்கு காயோட சராசரி விலை ஐம்பத்தி அஞ்சு ரூபாங்க. அதே மாதிரிங்க பழப்பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபா பதினஞ்சு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. பழப்பாக்கோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபாங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பழப்பாக்கு வந்து காய போட்டு கொண்டு வந்திருப்பாங்க. வறண்ட பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினோரு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. காஞ்ச பாக்குக்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாங்க. அடுத்ததுங்க இந்த பாக்கு பழம் காஞ்சதை வந்து உரிச்சோம்னா சாலிப்பாக்குன்னு கிடைக்குங்க. சாலிப்பாக்கு ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த கோபிச்செட்டிப்பாளையம் மண்டியில் கொண்டாந்து யார் பாக்கு விற்றாலுமேங்க எந்த ஒரு கமிஷனும் எடுக்க மாட்டாங்க. என்ன விலைக்கு பாக்க வந்து ஏலத்தில் விற்பனை ஆகுதோ அந்த பணத்தை அப்படியே உங்கள் வங்கி கணக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.